வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அமரர் கல்கியின் கள்வனின் காதலி, அத்தியாயம் 15. பசியும் புகையும். வீட்டு கதவு பூட்டியிருப்பது கண்டு ஒரு கணம் திகைத்து நின்றான் முத்தையன். இதை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. நின்று யோசிக்கவும் நேரமில்லை. கைகளை நெரித்து கொண்டான். உதட்டை கடித்து கொண்டான். கணத்துக்கு கணம் போலீஸ்காரர்களின் ஆர்ப்பாட்ட கூச்சல் சமீபத்தில் வந்து கொண்டிருந்தது. அப்போது அவன் உள்ளத்தில் மற்ற எல்லா நினைவுகளையும் அமுக்கிக் கொண்டு ஒரு பேருணர்ச்சி எழுந்தது. அது என்னவெனில், போலீசார் கையில் தான் மறுபடியும் அகப்படக்கூடாது என்பதுதான். கடவுளை நினைத்து கைகூப்பி, சுவாமி, சுவாமி, ஒரு தடவை என் கண்ணால் அபிராமியை பார்த்து விடுகிறேன். அப்புறம் எனக்கு என்ன வந்தாலும் வரட்டும். அதுவரையில் போலீஸ்காரர்கள் கையில் அகப்படாமல் என்னை காப்பாற்று என்று வேண்டிக் கொண்டான். எங்கேயாவது ஒளிந்து கொள்ளலாம் என்று ஒரு கணம் தோன்றிற்று. சற்று முற்றும் பார்த்தான். வீட்டுக்குள் ஏறி குதிக்கலாமென்றால் ஏறுவதற்குள்ளேயே வந்து பிடித்து விடுவார்கள். சமீபத்தில் எங்கேயும் ஒளிந்து கொள்வது சாத்தியமில்லை. இப்போதைக்கு ஓட வேண்டியதுதான். பிறகு பார்த்து கொள்ளலாம். முத்தையன் ஓடத் தொடங்கினான். வழி திசை ஒன்றையும் கவனிக்காமல் கால் போன போக்கில் ஓடினான். ஊருக்கு அடுத்தாற்போல் ஒரு மைதானம். மைதானத்தில் மங்கலான நிலவு வீசிக்கொண்டிருந்தது. அந்த மைதானத்தை தாண்டும் வரையில் அபாயந்தான். அதற்கப்பால் இருபுறமும் மரங்கள் அடர்ந்த சாலை. அதை பிடித்துவிட்டால் தப்பலாம். மைதானத்தில் முக்கால் பங்கு அவன் தாண்டிவிட்ட போது பின்னால் போலீஸ்காரர்கள் ஆரவாரம் கேட்டது. இன்னும் விரைந்து ஓடி சாலையை பிடித்தான். பிறகு சாலையோரமாய் இருளடர்ந்த பக்கமாகவே பார்த்து ஓடிக்கொண்டிருந்தான். போலீஸ் ஆரவாரங்கள் நின்று வெகுநேரம் ஆன பிறகு அவன் நிற்கவில்லை. 7-8 மைல் தூரத்திற்கப்பால் ஒரு சாலையானது கொள்ளிடத்து லயன்கரை சாலையை சேர்ந்தது. முத்தையன் அவ்விடம் வந்தபோது சந்திரன் அஸ்தமித்து நன்றாக இருளடைந்து விட்டது. அங்கே சாலை ஓரத்தில் ஒரு சுமை தாங்கி இருந்தது. அதில் சற்று உட்காரலாம் என்று முத்தையன் உட்கார்ந்தான். அப்படியே தலையை சற்று சாய்த்தான். அடுத்த நிமிஷம் நித்திரையில் ஆழ்ந்து விட்டான். பல பலவென்று பொழுது புலர்ந்தது. நாலாவிதமான பட்சிகளின் கானம் கேட்டது. வயல்களில் மடைகளில் பாய்ந்து கொண்டிருந்த தண்ணீர் தம்புரா ஸ்ருதியைப் போல இனிமையாய் ஒலித்தது. கொஞ்ச தூரத்தில் ஒரு குடியானவன் தோளில் கலப்பையுடன் உழவு மாடுகளை ஓட்டிக்கொண்டு தெம்மாங்கு பாடிக்கொண்டு வந்தான். அபிராமி, உன் தொண்டை எப்போது இவ்வளவு லட்சணமாச்சு என்று சொல்லிக்கொண்டே முத்தையன் கண்களை விழித்தான். அந்தண்டையும் இந்தண்டையும் பார்த்து முழித்தான். உடனே நேற்றைய சம்பவங்கள் எல்லாம் ஞாபகம் வந்தன. சட்டென்று கீழே குதித்து பக்கத்தில் கொள்ளிடத்து படுகையில் இறங்கி அவ்விடம் அடர்ந்து வளர்ந்திருந்த நாணற்காட்டிற்குள் மறைந்து கொண்டான். குடியானவன் அந்த சுமைதாங்கியின் அருகில் வந்த அதே சமயம் இன்னொரு பக்கத்தில் இரண்டு போலீஸ் சேவகர்கள் வந்தார்கள். பாவம், அவர்கள் ராத்திரியெல்லாம் கண்ணை விழித்து அலைந்து ரொம்பவும் களைத்து போய் காணப்பட்டார்கள்.
அடேய், இங்கே எங்கேயாவது ஒரு ஆளைக் கீளைப் பார்த்தாயா? என்று ஒரு போலீஸ்காரன் அந்தக் குடியானவனைப் பார்த்துக் கேட்டான். குடியானவன் திரு திருவென்று விழிக்கவே, இன்னொரு போலீஸ்காரன், அடே, என்னடா முழிக்கிறாய்? ஆளு தேளு எதையாவது பார்த்தாயா? என்று அதட்டுங் குரலில் கேட்டான். குடியானவன் தன் கையில் வைத்திருந்த ஒரு காகிதப் பொட்டலத்தை சட்டென்று பின்புறமாக எறிந்துவிட்டு, சாமி, நான் பாக்கலேங்க, நான் பாக்கவே இல்லைங்க என்று அலறினான். அவன் பொட்டலத்தை எறிந்ததை போலீஸ்காரர்களில் ஒருவன் பார்த்துவிட்டான். அதை எடுத்துப் பிரிக்கத் தொடங்கினான். குடியானவன், ஐயோ சாமி, நானில்லை, நான் போடவே இல்லை என்று இன்னும் அதிகமாகக் கதறினான். பிரித்த பொட்டலத்திற்குள் ஒரு தேளைக் கண்டதும் போலீஸ்காரன் அலறி அடித்துக்கொண்டு அதைக் கீழே போட்டான். இரண்டு கான்ஸ்டபிள்களும் அந்தக் குடியானவனுடைய இரண்டு காதுகளையும் பிடித்துக் கொண்டார்கள். என்னடா சமாசாரம்? நிஜத்தைச் சொல்லிவிடு. இல்லாவிட்டால். சாமி, சாமி, சொல்லிடுறேனுங்க. எங்க துரைசாமி இருக்கானில்ல, துரைசாமி. அவன் நேத்து நான் தூங்கிக் கொண்டிருக்கும்போது என் காதிலே கட்டெறும்பைப் போட்டானுங்க. அதற்குப் பதிலா அவன் மேல் போடுறதுக்காக தேளைப் பிடிச்சிட்டு வந்தேனுங்க. சாமி, அது உங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சுடுத்தே, அதில்ல ஆச்சரியமாயிருக்கு என்று மூக்கின் மேல் விரலை வைத்துக்கொண்டு ஆச்சரியப்பட்டான் குடியானவன். போலீஸ்காரர்கள் அவன் பிடரியைப் பிடித்து ஒரு நெட்டு நெட்டித் தள்ளிவிட்டு மேலே சென்றார்கள். சற்று தூரத்தில் மறைவிலிருந்து இதையெல்லாம் பார்த்துக் கொண்டிருந்த முத்தையன் நாணற்காட்டின் வழியாக மேலே நடக்கலானான். நடக்கும்போது யோசித்துக் கொண்டே போனான். இன்றெல்லாம் போலீஸ் நடமாட்டம் அதிகமாய்த்தானிருக்கும். ஆகையால் சாலைப் பக்கம் தலை காட்டக்கூடாது. ஒருவன் கொள்ளிடக்கரை நாணல் காட்டில் மட்டும் புகுந்துவிட்டால் அவனைக் கண்டுபிடிக்க யாராலும் முடியாது என்று முத்தையன் கேள்விப்பட்டதுண்டு. அது உண்மை என்று இப்போது நன்றாய்த் தெரிந்தது. நாணலின் 10 அடி தூரத்தில் உள்ளவனைக்கூடப் பார்க்க முடியாது. பல மைல் விஸ்தீர்ணம் படர்ந்திருக்கும் அக்காட்டில் மறைந்திருப்பவனை எங்கே என்று தேடுவது? எத்தனை பேர் தேடினாலும் ஆகிற காரியமா? ஆகவே எவ்வளவுதான் வேண்டுமானாலும் அங்கே நாணற்காட்டில் அவன் அகப்படாமல் இருக்கலாம். ஆனால் இருந்து என்ன செய்வது? எதற்காக இங்கே இருக்க வேண்டும்? எத்தனை நாள் அப்படி இருப்பது? அபிராமியைப் பார்ப்பதற்கு வழி என்ன? அபிராமியின் நினைவு வந்து அவள் வீட்டை விட்டு எங்கே போயிருப்பாள் என்று சிந்திக்கத் தொடங்கினான். அப்போது நேற்று மத்தியானம் கான்ஸ்டபிள்கள் தன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்துப் போகையில் வழியிலே செங்கமலத்தாச்சி வீதியின் மறுபக்கம் போய்க் கொண்டிருந்ததும் அவள் தன்னை வியப்புடன் பார்த்துவிட்டுச் சென்றதும் ஞாபகம் வந்தன. ஐயோ, அந்தப் பாவிகள் என்னைக் கைது செய்கிறார்கள் என்று மட்டும் தெரிந்திருந்தால் ஆச்சியிடம் அபிராமியைப் பார்த்துக் கொள்ளும்படி சொல்லியிருப்பேனே என்று நினைத்தான். ஆனால் தான் சொல்லாது போனாலும் செங்கமலத்தாச்சியேதான் அபிராமியை ஒண்டியாயிருக்க வேண்டாம் என்று அவளைத் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்துப் போயிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அபிராமி வேறு எங்கே போயிருப்பாள்?
ஒருவேளை. ஒருவேளை அந்தக் கார்வார் பிள்ளை மறுபடியும் வந்திருப்பானோ? அந்த நினைவே அவனுக்கு எல்லையில்லாத துன்பத்தை அளித்தது. 100 தேள்கள் சேர்ந்தாற்போல் கொட்டிவிட்ட மாதிரி இருந்தது. தலையை அதிவேகமாக ஆட்டி அசைத்து அந்த நினைவைப் போக்கிக் கொண்டான். அப்படி ஒருநாளும் இராது. அவ்வளவு துணிச்சல் அவனுக்கு ஒருநாளும் வராது. ஆனால் ஏற்கெனவே அவன் தனக்குச் செய்த தீங்குதான் கொஞ்சமா? பாவி. போலீசில் போய் கேஸ் எழுதி வைத்துத் தன்னைக் கைது செய்தானே. அடே கொலைபாதகா. அப்போது முத்தையனுக்கு வந்த கோபத்தில் பக்கத்திலிருந்த நாணலையெல்லாம் பிய்த்தெறிந்து எறியத் தொடங்கினான். நாணலின் கூரிய முனை அவன் உள்ளங்கையை அறுத்து அதனால் ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது கூட அவனுக்குத் தெரியவில்லை. அப்போது பட்டென்று அவனுக்குச் சமீபத்தில் ஒரு கல் வந்து விழுந்தது. தூரத்தில் சாலையில் சூ. சூ. என்று சத்தம் கேட்டது. சாலையில் போகிறவர்கள் யாரோ நாணல் அசைவதைக் கண்டு நரியாக்கும் என்று நினைத்துக் கல்லை விட்டு எறிந்திருக்க வேண்டும். நாணற்காட்டுக்குள்ளே கூட ஜாக்கிரதையாய்த்தான் இருக்க வேண்டும் என்று முத்தையன் அப்போது அறிந்தான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.